அன்பு வணக்கம் சொந்தங்கள். சுண்டல், பாசிப்பயிறு, தட்டாம்பயிறு, மொச்சை பயிறு, உளுந்தம்பயிறு இப்படி எல்லா விதமான பயிர்களையும் வாரத்துக்கு இருமுறையோ இல்லை வாரத்திற்கு ஒரு முறையோ இல்லை தினம் தினமோ இந்த மாதிரி பசங்களுக்கு கொடுத்து வந்தீங்கன்னா அவங்களுக்கு புரோட்டீன் சத்து அதிகமாக கிடைக்கும். மூளைக்கு புத்துணர்ச்சி தரும். அடிக்கிற வெயிலை சமாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி பயிர் வகைகளை தினமும் கொடுங்க நண்பர்களே. அப்போ தான் அவங்களுக்கும் புரோட்டீன் சத்து அதிகமாக கிடைக்கும். அவர்களும் சுறுசுறுப்பாக விளையாட முடியும். இந்த மாதிரி கொடுப்பதன் மூலம் வெயிலை எதிர்த்து போராட முடியும். குழந்தைகளுக்கு இப்போல்லாம் பெரியவங்களுக்கே மயக்கம் வருதுங்க. அப்போ குழந்தைங்க என்ன செய்வாங்க? அதனால் குழந்தைங்களுக்கு நாம் தான் பார்த்து பார்த்து நம்ம ஒவ்வொன்றா செஞ்சு கொடுக்கணும். கொடுத்தா தான் அவங்களுக்கு தெம்பு கிடைக்கும். இப்படி குழந்தைங்க சாப்பிடலைன்னா எல்லா பயிரையும் வெ அடிக்கிற வெயிலுக்கு எல்லா பயிரையும் எடுத்து காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி அதை வந்து காலையில் டீ காஃபிக்கு பதிலாக ஒரு ப்ரோட்டீன் பவுடராக ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு அந்த மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி காலையில் பால்லையோ சுடுதண்ணிலையோ கலந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் என் பசங்க அப்படி தான் சாப்பிட்டுட்ருக்காங்க. உங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் இந்த பசங்களுக்கு இதை கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஜீனிக்கு பதிலாக நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க, அதாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு விரும்பி குடிப்பாங்க. ஹார்லிக்ஸ் பூஸ்டெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படாது. இந்த மாதிரி கொடுக்குறப்ப அவங்களுக்கு சத்தும் அதிகம், டேஸ்ட்டும் அதிகம். தேவைப்பட்டால் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, ஏலக்காய் இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. மணமாக இருக்கும், டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நல்லா இருக்குங்க. காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவே இதை எடுத்துக்கிறலாம். குழந்தைங்க ஹோல் ஃபேமிலியும் இதே மாதிரி சாப்பிட்டுக்கலாம் நண்பர்களே. இது மிகவும் சுவையான ஒரு ட்ரிங்க்கு. ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, நோயின்றி வாழுங்க.